வணக்கம் நேர்களே மேச ராசிக்காரங்க நீங்கள் அப்படியா ரொம்ப சந்தோஷம் செம்மரம் அந்த மாதிரியான ஒரு பொருளில் வச்சுக்கோங்க எப்பவுமே பாக்கெட்டில் வச்சுக்கோங்க உங்களுக்கு அது வரக்கூடிய துன்பத்தெல்லாம் தாங்கி உங்களையே காப்பாற்றும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ரிசபராசிக்காரங்க அப்படின்னா இலை பாலை அப்படின்னு இருக்கும் ஏழை இலை இருக்கும் பார்க்குறக்கு நம்ம இது மாதிரி மாமரத்து இலை மாதிரியே இருக்கும் ஏழி இலை பாலை அந்த மரத்தில் ஒரு குச்சியை செஞ்சு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க இல்லைனா இந்த ஏழு இலையை ஒன்றா பிடுங்கி வரிசையாக வச்சு லேமினேட் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கட்டும் கண்டிப்பாக ஜெயிப்பிங்க அதே போல் மிதுன ராசிக்காரங்க பலாமரம் பலாமரத்தில் ஒரு பலகை செஞ்சு வச்சுக்கோங்க பலாமரத்தில் ஒரு குச்சி செஞ்சு வச்சுக்கோங்க ஒரு பேனை கூட பாரி வச்சுக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் அதே போல் கடக ராசிக்காரங்களுக்கு பலாசு மரம் இல்லைனா காட்டு முறுக்கு அந்த மாதிரி மரங்கள்ல ஒரு பலகையோ ஏதோ ஒரு பொருளை செஞ்சு உங்களோட நீங்கள் வச்சுக்கோங்க உங்களுக்கு வரக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாம் தடுத்து அதை காப்பாற்றும் அதே போல் சிம்ம ராசிக்காரங்கள் பாதிரி மரம் அப்படின்னு மரம் இருக்குது அந்த மரத்தால் செய்யப்பட்ட குச்சி பலகை இவைகளை நீங்கள் உபயோகிச்சிட்டு வாங்க ரொம்ப நன்மையாக இருக்கும் அதே போல் க கண்ணீராசிக்காரங்களுக்கு மாமரம் வீட்டில் வந்து மாமரம் வைத்து வளர்க்கலாம் மாமரம் பலகை மாமரத்தில் ஒரு குச்சி இது மாதிரி ஏதோ ஆர்டிஃபிஷியலை செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம் அதே போல் துலாவ ராசிக்காரர்களுக்கு மகிழ மரம் மகிழ மரம் எங்கே இருக்கோ அங்கே கம்யூனிகேஷன் நல்லாயிருக்கும் பொதுவாக ஐடி சம்மந்தப்பட்டவங்க மகிழ மரத்தில் ஒரு பொருள் பலகை ஒரு பாக்ஸ் செஞ்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம் அதே போல் விச்சய ராசிக்காரங்களுக்கு கருங்காலி மரம் பிரச்சய ராசிக்காரங்க கருங்காலியில் ஒரு வேல் செஞ்சு வச்சுக்கலாம் வருமானத்தை கொடுக்கும் இல்லைன்னா ஏதோ ஒரு பேனோ ஒரு பென்சில் ஒரு சின்ன ஆர்டிஃபிஷியலாக வச்சுக்கலாம் உங்களோடய ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்கணும் அதே போல் தனுசு ராசிக்காரங்க அரச மரம் அரச மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பலகை குச்சி இது மாதிரி எல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது அரச மரத்தை இலையை டெய்லி ஒரு இலையை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும் ரொம்ப செழிப்பாக இருப்பீங்க மகர ராசிக்காரங்களுக்கு சிசு அப்படின்னு ஒரு மரம் இருக்குது இந்த மரத்தால் செய்யப்பட்ட பலகை குச்சி இதை வச்சுக்கிட்டிங்கனாலே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் கும்ப ராசிக்காரங்களுக்கு வன்னி மரம் வன்னி இலையை பாக்கெட்டில் போட்டுக்கலாம் யார் வேணாலும் வன்னி இலையை போடலாம் மேசராசிலருந்து மீன ராசி வரையிலும் வன்னி மரம் இலையை பாக்கெட்டில் போட்டால் பணம் வரும் மீனராசிக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு ஆலமரம் ஒரு விழுது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காது ஆலம்பரம் ஆலமரத்தடையில் இருக்க கோவில்கள் வழிபாடு ஆலமரத்தில் ஒரு பழக செஞ்சு அதை உட்காந்துக்கலாம் எழுதலாம் கையில் வச்சுக்கலாம் பேனா பென்சிலாக வச்சுக்கலாம் இந்த மாதிரி இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உரிய அதிர்ஷ்டகரமான விருட்சங்கள் அந்த விருட்சங்கள் வந்து நமக்கு உடம்பு எப்படி உயிர் உடம்பு இருக்கோ அதே மாதிரி நம்ம பிறந்த ராசிக்கும் அது நம்மளோட சப்போர்ட் பண்ணிகிட்டே நம்ம குடும்பம் சப்போர்ட் பண்ணிட்டு வரோம் இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் இன்னொன்னும் யாரு வேணாலும் இந்த மரங்களை நட்டு வளர்த்து வரலாம் மரங்களை நட்டு வளர்த்து வரலாம் சாமி வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடாது வீட்டில் வளர்க்கக்கூடியன்னு ஒரு மரம் இருக்கு வெளியில் வளர்க்கணும் ஒரு மரம் இருக்கு இல்லை ஏற்கனவே ஏற்கனவே மரம் இருக்குது அந்த மரத்தில் போய் நீங்கள் மஞ்சள் நீர் ஊற்றி வழிபடலாம் நவதானியத்தை ஊற்றி வழிபடலாம் மரத்துக்கு தொட்டு கும்பிடலாம் விளக்கு பொருத்தலாம் பத்தி பொருத்தலாம் ஜாமி போடலாம் தாய் தந்தையர் மாதிரி பலகாரங்களை வச்சு படைக்கலாம் கும்பிடலாம் கொஞ்சலாம் விளையாடலாம் புரியுதுங்களா அதிக நேரம் தான் ஒரு வச்சுட்டு போய் எங்களை போட்டு உட்காருங்க உங்களுக்கு புரியாதது புரிய வைக்கும் தெரியாததை தெரிய வைக்கும் அறியாததை அறிய வைக்கும் வாழ்வில் உங்களை உயர்த்தும் நீங்கள் என்றைக்கு பிறந்தீங்க அன்றைக்கி இறைவன் உங்களுக்காக ஒரு ஒரு மரத்தை படைச்சிட்டார் மரம் என்பது உங்கள் வாழ்வில் ஒரு குற்றத்துணு நண்பன் நீங்கள் கும்பிட்டால் கும்பிடாட்டில் உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும் அதனால் இதை தெரிந்து கொண்டு நீங்கள் முயற்சி பெறணும் வெற்றி பெறணுங்கிறது என்னுடைய கருத்து நன்றி வணக்கம்